கும்பகோணத்தில் அனைத்து டாக்ஸி வேன் ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் காந்தி பூங்கா எதிரில் தமிழக சுற்றுலாத்துறை சார்பில் கோவில்களுக்கு சென்று வரக்கூடிய வகையில் திட்டங்களை உருவாக்கி அதில் உள்ளூர் சுற்றுலா ஆட்டோ, டாக்ஸி, வேன் வாகனங்களை இணைத்து இயக்கும் வகையில் புதிய திட்டத்தை ஏற்படுத்தவும், நவக்கிரக சுற்றுலா பேருந்து திட்டத்தை கும்பகோணம் வட்டார டாக்ஸி வேன் ஓட்டுநர்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்காத வகையில் வாரத்தில் ஒரு நாள் ஒரு பேருந்து என திட்டத்தை மாற்றி அமைக்க வேண்டியும், நவக்கிரக சுற்றுலா ஆன்லைன் முன்பதிவில் உள்ளூர் சுற்றுலா வாகனங்களுக்கு பகிர்ந்தளிக்கும் வகையில் திட்டத்தை உருவாக்கிடவும், நவக்கிரக அரசு பேருந்துகளுக்கு மேலும் அனைத்து சலுகைகளும் உள்ளூர் சுற்றுலா வாகனங்களுக்கு வழங்கிடவும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி CITU தொழிற்சங்கம் மற்றும் அனைத்து ஓட்டுநர்கள் உரிமையாளர்கள் கூட்டமைப்பின் சார்பில் 300க்கும் மேற்பட்டோர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.